Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுமே போய் டக்குன்னு ரெடி பண்ண முடியாத ஒரு ரெசிபி தான் இந்த kai murukku recipe. இந்த ரெசிபி நம்ம செய்யணுன்னா பயிற்சியும் அதற்கான பக்குவமும் கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு நாள் பயிற்சியாவது இருந்தால் தான் இந்த முறுக்கை நம்மளால் கைகளால் சுற்றி எடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரெடிஷ்னல் kai murukku recipe தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மாவு வேஸ்ட்டாக போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிங்கன்னா இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான அரிசியில் இந்த முறுக்கு ரெசிபி பண்ண போகிறோம். ஒன்று கடையிலிருந்து வாங்கின பச்சரிசி, இன்னொன்று நமக்கு ரேஷன் கடையில் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய பச்சரிசி. பிகினர்ஸ் வந்து ரேஷன் கடையில் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய பச்சரிசியில் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கக்கூடியது கடையிலிருந்து வாங்கின மாவு பச்சரிசி தான். இந்த பச்சரிசியில் ஒரு கப் எடுத்து இந்த பவுலில் சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இனி இதில் தண்ணி ஊற்றி இந்த பவுலை மூடி போட்டு ஒரு பக்கம் அப்படியே ஊற வைக்கலாம். இனி அடுத்ததாக நான் எடுத்திருக்கக்கூடியது ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய பச்சரிசி தான். இந்த பச்சரிசியிலே கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடையில் இருந்து வாங்கின பச்சரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்து அதை நம்ம சுத்தமாக கழுவி தனியாக ஒரு பவுலில் ஊற வச்சுருக்கோம். இந்த ரேஷன் கடை பச்சரிசியும் தனியாக ஒரு பவுலில் சேர்த்து சுத்தமாக கழுவி எடுத்து தண்ணி ஊற்றி கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். இது ரெண்டுமே பச்சரிசி தான். இருந்தாலும் கூட ரெண்டையும் நான் தனித்தனியாக எதுக்கு எடுத்து பவுலில் வச்சுருக்கேன்னா, இந்த ரேஷன் கடை பச்சரிசியில் நம்ம முறுக்கு பிழியறதுக்கு கரெக்டாக வருதா, அதே போல் நம்ம முறுக்கு பொரிச்செடுத்ததுக்கப்புறமா இந்த ரெண்டு அரிசிக்கும் முறுக்கு பார்க்குறதுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு கண்டுபிடிக்க வேண்டிதான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு அரிசியையும் நம்ம மூடி போட்டு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டு நம்ம இந்த அரிசியை துணி போட்டு வீட்டுக்குள்ளேயே காய வைக்க போகிறோம். வெயிலெல்லாம் காய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது இந்த மாதிரி தனித்தனியாக ரெண்டு துணி போட்டு இந்த ரெண்டு அரிசியையும் நான் தனித்தனியாக காய வைக்க போகிறேன். இந்த அரிசியில் இருக்கக்கூடிய ஈரமெல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்செடுக்க போகிறோம். இந்த அரிசி அப்படியே இருந்து ஒரு பக்கம் காயட்டும். நம்ம அடுத்ததாக இந்த முறுக்கில் உளுந்து சேர்க்க போகிறோம். இந்த உளுந்தை நாம லைட்டாக வறுத்தெடுத்து தான் இதை பவுட்ரு பண்ணி இந்த முறுக்கு மாவில் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த 2 கப் அரிசிக்கும் நான் மொத்தமாக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை நல்லா சிவக்க வறுக்காமல் லைட்டாக ஒரு மணம் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்தெடுத்தால் போதும். ஒரு கப் பச்சரிசிக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதுதான் அளவு. இனி இந்த உளுந்தை நம்ம மொத்தமாக வறுத்தெடுத்துட்டு பொடிச்செடுத்ததுக்கு அப்புறமா பாதி பாதியாக 2 பச்சரிசி மாவுலேயும் சேர்க்கலாம்.
இந்த மாதிரி லைட்டாக கலர் மாற தொடங்கினதும் நல்ல ஒரு மணம் வரும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி இந்த கடாயில் நல்ல சூடு இருக்கும், அதனால் லைட்டாக கொஞ்ச நேரம் வறுத்து விட்டுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல ஃபைன் பவுடராக நம்ம இதை பொடிச்செடுக்க போகிறோம். இப்போ இந்த உளுந்து நல்லா ஆறியாச்சு. இனி இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்செடுக்கலாம். உளுந்தை நல்லா நைஸாக பொடிச்செடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு அரிப்பில் வச்சு இதை நம்ம அரிச்செடுக்க போகிறோம். இந்த முறுக்கு மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன தறி கூட இல்லாத அளவுக்கு இந்த பச்சரிசி மாவானாலும் சரிதான், உளுந்து மாவானாலும் சரிதான், நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கணும். இப்போ இந்த உளுந்து மாவை நம்ம நல்லா அரைச்செடுத்தாச்சு. இனி இந்த கப்பியை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இதை தனியாக எடுத்து மாற்றிடலாம். இந்த அளவுக்கு கப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த உளுந்து மாவு ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம பச்சரிசியை தனித்தனியாக பொடிச்செடுக்க போகிறோம். இப்போது நம்ம காய வச்சுருந்த பச்சரிசியை ஒரு மிக்சி ஜார் எடுத்து நல்லா நைஸாக பொடிச்செடுக்கலாம். நான் தனித்தனியாக தான் இந்த பச்சரிசியை அரைச்செடுக்க போகிறேன். இந்த அரிசியை நம்ம கையில் எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்தால் போதும். வெயிலெல்லாம் காய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தடவை நல்லா நைஸாக அரைச்செடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அரிப்பில் அரைச்செடுத்துட்டு திரும்பவும் இந்த கப்பியை மிக்சியில் போட்டு ஒரு தடவை கூட அரைச்செடுத்து இதே போல் சலிச்செடுக்கலாம். ஒரே தடவை நம்ம அரைக்கும்போது இந்த எல்லா அரிசியும் நல்லா நைஸாக அரையாது மிக்சி ஜாரில். அதனால் நம்ம அரைச்செடுத்துட்டு திரும்பவும் அந்த கப்பியை ஒரு தடவை கூட அரைச்செடுத்துட்டோம்னா எல்லா அரிசியும் நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இப்போ ஒரு தடவை அரைச்செடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு கப்பி கிடச்சிருக்கு. இதை மிக்சியில் போட்டு ஒரு தடவை கூட பொடிச்செடுக்கலாம். கொஞ்சம் மாவு அரைக்கிறதா இருந்தால் இதே போல் மிக்சியில் போட்டு அரைச்செடுக்கலாம். நிறைய மாவு அரைக்கணும்னா நம்ம மில்லில் கொடுத்து அரைச்செடுத்துட்டோம்னா நல்லா நைஸாக அரைஞ்சு கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய தேவை வராது. அரிசியை ஊற வச்சு காய வச்சு அப்படியே மிஷினில் கொடுத்து பொடிச்சு வாங்கலாம். அது நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டாவதாக நான் அரைச்செடுத்த மாவையும் ஒரு தடவை கூட சலிச்செடுத்தாச்சு. இனி இந்த கப்பியை நம்ம இந்த மாவில் சேர்க்கக்கூடாது, இதை தனியாக மாற்றிடலாம். இந்த கப்பியை வந்து நம்ம இட்லி மாவுலேயோ ஆப்ப மாவுலேயோ சேர்த்து விட்டால் போதும். இப்போது ஒரு தடவை சலிச்செடுத்த இந்த மாவை திரும்பவும் நான் ஒரு தடவை கூட சலிச்செடுக்க போகிறேன். இப்படி ரெண்டாவது நம்ம சலிக்கும்போது நம்ம பொடிச்சு வச்சுருந்த இந்த உளுந்து மாவுலேருந்து பாதி அளவுக்கு இந்த பச்சரிசி மாவில் சேர்க்கலாம். நம்ம 2 கப் அரிசிக்கும் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தெடுத்து மிக்சியில் போட்டு ஒன்றா பொடிச்சு வச்சுருந்தோம். அந்த உளுந்து மாவில் தான் நான் இப்போ பாதி அளவுக்கு இந்த 1 கப் பச்சரிசி மாவில் சேர்த்துருக்கேன்.
இப்போ ரெண்டாவது அரைச்ச பிறகும் கூட இந்த அளவுக்கு நமக்கு கப்பி கிடச்சிருக்கு. குறைஞ்சது நம்ம இந்த மாதிரி 2 தடவையாவது சலிச்செடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த முறுக்கு மாவில் இந்த பச்சரிசி மாவோட தரி ஏதாவது இருந்துன்னா நம்ம முறுக்கு பிழியும் போது இந்த மாவு கட்டாகி கட்டாகி போகும். முறுக்கு பிழிய நல்லா வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சரிசி மாவில் தரி இருந்துன்னா நம்ம முறுக்கு பொரிக்கும் போது எண்ணெயில் கிடந்து வெடிக்கும், எண்ணெய் எல்லா பக்கமும் தெறிக்கும். அதனால் ஒரு சின்ன தரி கூட இல்லாத அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்செடுத்து இந்த மாதிரி சலிச்செடுத்து தான் நம்ம முறுக்கு மாவு பிசையணும். இப்போது நம்ம பச்சரிசியை நல்லா நைஸாக பொடிச்செடுத்து இது கூட உளுந்தும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதே போலவே இன்னொரு பச்சரிசியையும் நம்ம பொடிச்செடுக்கலாம். இப்போ 2 விதமான பச்சரிசியையும் நான் தனித்தனியாக பொடிச்செடுத்து சலித்து 2 பவுலில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதே போல் தான் இந்த பச்சரிசியை நல்லா நைஸாக அரைச்செடுத்து இது கூட மிச்சம் இருந்த பாதி உளுந்து மாவையும் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம இந்த முறுக்குக்கு மாவு பிசைய போகிறோம். இந்த மாவில் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளும் சேர்த்து இந்த மாவில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இனி இது கூட வெண்ணெய் சேர்க்கணும். வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்றைக்கி நெய் சேர்த்து தான் இந்த முறுக்கு மாவு பிசைய போகிறேன். இந்த 1 கப் பச்சரிசி மாவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கலாம். நெய்யும் சேர்த்ததுக்கப்புறமா கையால் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இனி இது கூட நம்ம தண்ணி சேர்த்து இந்த மாவு பிசைஞ்செடுக்க போகிறோம். இப்போ இந்த 1 கப் பச்சரிசி மாவுக்கு 1/2 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த 1/2 கப் தண்ணியையும் மொத்தமாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாவை நாம நல்ல ஒரு கெட்டியான பதத்தில் பிசைஞ்செடுக்க போகிறோம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அதே சமயம் மாவு லூஸாகவும் இல்லாமல் இருக்கணும். நான் இப்போ பிசைஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டி தரேன். மாவு பிசையும் போது பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி உருண்டையாக வரணும். கையில் எடுக்கும்போது நல்லா கெட்டியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இதுதான் சரியான பதம். இந்த 1 கப் பச்சரிசி மாவுக்கு 1/2 கப் தண்ணி கரெக்டான அளவு தான். 2 பச்சரிசி மாவுக்கும் ஒரே அளவில் தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். 1 கப் பச்சரிசி மாவுக்கு 1/2 கப் தண்ணி தான். இப்போ இந்த மாவை தனித்தனியாக பிசைஞ்செடுத்து 2 பவுல்லையும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிக்கலாம். இந்த முறுக்கு பிழியறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து கையில் இந்த மாதிரி லைட்டாக தடவி விட்டுட்டு இந்த மாவில் கொஞ்சமாக எடுத்து நம்ம முறுக்கு பிழியலாம். மாவு நிறைய கையில் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு முறுக்குக்கு தேவையான அளவு மாவு எடுத்தால் போதும். இந்த மாவை கையில் எடுத்ததுக்கப்புறமா இந்த 3 விரலால் இந்த மாதிரி மெதுவாக இப்படி நீள வாக்கில் இந்த மாவை நம்ம லைட்டாக திருகி விட்டுட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ண போகிறோன்னா எல்லா மாவையும் எடுத்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பிசைஞ்செடுத்த மாவுலேருந்து இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டை மட்டும் எடுத்து நிதானமாக ஒரு பக்கம் போயிருந்து இந்த மாதிரி முறுக்கு பிழிஞ்சு பார்க்கணும். அது நல்லா பெர்ஃபெக்டாக வந்ததுக்கப்புறமா தான் அந்த மாவை எடுத்து மாற்றி வச்சுட்டு வேறு நல்ல மாவை எடுத்து நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிக்கணும். இப்படி பண்ணினோன்னா நமக்கு அதிகமாக மாவு வேஸ்ட் ஆகாது. வீடியோவில் பார்க்கும்போது நல்லா ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் அது எந்த அளவுக்கு கஷ்டம்னு நமக்கே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக இதே போல் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டோம்னா நம்மளாலேயும் கண்டிப்பாக முடியும். ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸ்னால் சும்மாவா பின்ன ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டுமே நம்மளால் கரெக்டாக பண்ண முடியும். இப்படி நம்ம முறுக்கு பிழியும் போது எல்லா முறுக்குக்கும் ஒரே மாதிரியாக கரெக்டான அளவில் இந்த மாதிரி சென்டரில் ஹோல் இருக்கணும்னா முறுக்கு பிழியறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாட்டிலோட மூடியை எடுத்து வச்சுட்டு அந்த மூடியை சுற்றி நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா எல்லா முறுக்கும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியாக இருக்கும். ஹோல் வந்து ஒரே அளவில் கரெக்டாக இருக்கும். அது வந்து நம்ம பிஸ்னஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த மாதிரி பண்ணலாம். வீட்டில் நம்ம ஸ்நாக்ஸுக்காக ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணினாலே போதும். 1-2 தடவை நம்ம இந்த மாதிரி முறுக்கு பிழிஞ்சு எடுக்கும்போது நமக்கே தானாகவே அந்த ஹோல் கரெக்டாக விழுந்துடும். இந்த முறுக்கை நம்ம பிழியும் போது எந்த பக்கத்துலேருந்து ஆரம்பித்தோமோ அந்த பக்கத்தில் தான் கொண்டு முடிக்கணும். எத்தனை சுற்று முறுக்கு வேணும்னு நாம் தான் தீர்மானிக்கணும். எத்தனை சுற்று வேணும்னாலும் ரெடி பண்ணலாம். இப்போ நான் கரெக்டாக 4 சுற்று அளவுக்கு முறுக்கு ரெடி பண்ண போகிறேன். இப்போது எந்த இடத்துல ஆரம்பித்தேனோ அந்த இடத்துல தான் கொண்டு முடிக்க போகிறேன். இனி நம்ம எந்த பக்கத்துலேருந்து எண்ணி பார்த்தாலுமே கரெக்டாக 4 சுற்று இருக்கும். இந்த மாதிரி சுற்றி எடுக்கணும். இனி இந்த இடைவெளி இல்லாத அளவுக்கு கையால் இந்த மாதிரி நெருக்கி விட்டுட்டோம்னா நம்ம இந்த முறுக்கு பொரிக்கிறதுக்கு எடுக்கும்போது உடஞ்சி போகாமல் அப்படியே நல்லா வரும். எடுக்கிறதுக்கு நல்லா வரும். முறுக்கு அச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு வெள்ளை காட்டன் வேஷ்டியோ துணியோ விரித்து போட்டு அது மேலே இந்த மாதிரி முறுக்கு பிழிஞ்சு விட்டுட்டோம்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ நம்ம வியாபாரத்துக்கு வேண்டி செய்கிறதா இருந்தால் நமக்கு இந்த முறுக்கு பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே அளவில் ஒரே மாதிரியாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த பாட்டிலோட மூடி, முறுக்கு அச்சு இதெல்லாம் நமக்கு தேவைப்படும். வீட்டில் நம்ம பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணினாலே போதும்.
ஒரே அளவில் ஒரே மாதிரியாக சுற்றி எடுத்தால் போதும். எல்லா முறுக்கும் பார்க்குறதுக்கு ஒரே சுற்றில் இருந்தாலே எல்லாமே பார்க்க ஒரே மாதிரியாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு விதமான பச்சரிசியில் மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இதில் ஒரு மாவு எடுத்து நான் கொஞ்சம் முறுக்கு சுற்றி எடுத்தாச்சு. இனி அடுத்ததாக இன்னொரு பவுலில் இருந்து மாவு எடுத்து இன்னும் கொஞ்சம் முறுக்கு சுற்றி எடுத்துட்டு இதை தனித்தனியாக நம்ம பொரிச்செடுக்கலாம். இது ரேஷன் கடை பச்சரிசியில் நம்ம ரெடி பண்ணின மாவு தான். இதில் முறுக்கு சுற்றுறதுக்கு நல்லா வருதான்னு பார்ப்போம். பார்க்கும்போதும் சரி, இந்த முறுக்கு பிழியும் போதும் சரி, எனக்கு எந்த வித்தியாசமுமே தெரியவே இல்லை. ரெண்டுமே ஒரே பச்சரிசி மாவு மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரெண்டுமே ரெண்டு விதமான பச்சரிசி தான். அப்போது நம்மளால் ரேஷன் கடை பச்சரிசியில் கூட முறுக்கு ரெடி பண்ண முடியும். இனி இந்த முறுக்கை நாம ரெண்டு ஸ்டெப்பாக போட்டு பொரிச்செடுக்கலாம். பொரிக்கும் போது ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு பார்ப்போம். இனி இந்த முறுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஒரு உருளியில் வச்சு காய வச்சுருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தான் இந்த முறுக்கு பொரிச்செடுக்க போகிறேன். இப்போது இந்த ஒவ்வொரு முறுக்கையும் நம்ம தோசை கரண்டியால் இந்த மாதிரி மெதுவாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். இந்த முறுக்கு பொரிக்கும் போது மிதமான தீயில வச்சு அதே சமயம் எண்ணெய் நல்லா சூடாகி இருக்கணும். தீ வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா முறுக்கு சீக்கிரமாக கலர் மாறிடும், ஆனால் நல்லபடியாக வேகாது. மிதமான தீயில வச்சு கொஞ்சம் பொறுமையாக பொரிச்செடுத்துட்டோம்னா இந்த முறுக்கு நல்லபடியாக வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி பரந்த உருளியில் போட்டு பொரிக்கும் போது நமக்கு நிறைய முறுக்கு ஒரே டைமில் பொரிச்செடுக்க முடியும். கடாயிலெல்லாம் பொரிக்கும் போது அந்த அளவுக்கு நிறைய முறுக்கு பொரிச்செடுக்க முடியாது. அதுக்கு வேண்டி தான் இந்த உருளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு அப்பள கம்பியால் மெதுவாக திருப்பி விட்டு அடுத்த பக்கமும் நல்லா வெந்து சத்தமெல்லாம் நின்னதுக்கு அப்புறமா எடுத்து ஒரு அரிப்பு தட்டில் மாற்றிடலாம்.
இப்போ ரெண்டு பக்கமும் இந்த முறுக்கு நல்லபடியாக வெந்தாச்சு. இன்னும் நாம் வேக வச்சிட்டோம்னா இந்த முறுக்கோட கலர் மாறிடும். இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் கலரில் வந்ததும் இந்த அப்பள கம்பியால் மெதுவாக எடுத்து அரிப்பு தட்டில் வச்சு எண்ணெய் வடிய வைக்கலாம். இப்படி எல்லா முறுக்கையும் எடுத்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த முறுக்கை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கணும். ஒரு ஸ்டெப் முறுக்கு எடுத்த உடனே அடுத்த ஸ்டெப் போடாமல் ஒரு 5 நிமிஷம் இடைவெளி விட்டு எண்ணெயை காய வச்சதுக்கு அப்புறமா அடுத்தது நம்ம பொரிச்செடுக்கணும். இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பும் நம்ம முறுக்கு பொரிச்செடுத்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு முறுக்கையும் நான் தனித்தனியாக எடுத்து ரெண்டு பாத்திரத்திலே வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு முறுக்கையும் நம்ம கையால் எடுத்து உடச்சி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த முறுக்கு வந்து இன்னும் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கணும்னா இது கூட பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்து அரைச்சி நம்ம முறுக்கு ரெடி பண்ணலாம். அது இன்னும் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். நான் இப்போது ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நல்ல பர்ஃபெக்டான முறுக்கு ரெடி பண்ண தெரியும்னா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை கூட மறக்காமல் கமெண்ட் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரேஷன் கடை பச்சரிசிக்கும் கடையிலிருந்து வாங்கின பச்சரிசிக்கும் இந்த முறுக்கை பார்க்கும்போது ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? இனி நம்மளால் ரேஷன் கடை பச்சரிசி யூஸ் பண்ணி கூட சூப்பராக முறுக்கு ரெடி பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். kai murukku சுற்றி படிக்கணும்னு ஆசை இருந்தால் கூட இந்த வீடியோவை பார்த்து இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். புதுசாக நம்ம முறுக்கு செய்து படிக்கும்போது ரேஷன் கடை பச்சரிசி யூஸ் பண்ணி செய்து பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம கடையிலிருந்து பச்சரிசி வாங்கி ட்ரை பண்ணலாம். நான் பண்ணின இந்த kai murukku recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.